Praise Lord my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். Blessed Sunday my dear friends. ஏன் எல்லாரும் சண்டே மட்டும் விசேஷமா இது பண்றோம் தெரியுமா? வாரத்துல ஏழு நாள் இருக்கு. அந்த ஏ ஒண்ணுல இருந்து ஏழு நாள் இருக்கு. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு. ஆனா சண்டேனாலே நம்மளுக்கு என்ன செய்யும்? எப்போதுமே ஒரு இனம் புரியாத சந்தோஷம், ஒரு ஹாப்பினஸ், ஒரு ஜாய்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா ஏசப்பா எப்ப நம்மளுக்காக இந்த உலகத்துக்கு வந்து நம்ம நல்லா இருக்கணும்னு இந்த உலகத்துக்கு வந்தாங்க, நமக்காக மரித்தாங்க, நமக்காக என்ன செய்ய போறாங்க, மீண்டும் வரப்போறாங்க. ஏசப்பா தான் என்ன சொன்னாங்க, ஓய்வு நாளை விசேஷமா ஆசரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சோ நம்மளுக்கு இந்த ஓய்வு நாள்ல நம்ம என்ன செய்யணும், கண்டிப்பா எல்லாரும் தவறாம ஆலயத்துக்கு போகணும், கர்த்தருக்கு பிரியமான வழிகளை நடக்கணும், நம்மளால இயன்ற ஏழை எளியவர்களுக்கு என்ன செய்யணும், உதவி செய்யணும், தேவ பணி என்ன செய்யணும், நம்மளால இயன்ற ஊழியங்களை செய்யணும். அதனால என்ன செய்யணும், சண்டேனாலே ஹாப்பியா இருங்க, எதை பத்தி என்ன செய்யாதீங்க, ஒரி பண்ணாதீங்க. சர்ச்சுக்கு போங்க, உங்களால முயன்ற உதவிகளை செய்யுங்க, ஊழியம் செய்யுங்க, ஏசப்பா பத்தி நாலு பேருக்கு என்ன செய்யுங்க சொல்லுங்க. அது ஆசீர்வதிக்கப்பட்ட ஞாயிற்றுக்கிழமையா உங்களுக்கு மாறும். Okay my dear friends, thank you, God bless you.